காது கேட்காத இந்த குழந்தை முதல் முறையா தன்னுடைய அம்மாவுடைய குரலை கேட்டு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் உணர்வை எப்படி சொல்றதுனே தெரியல. காது கேட்கும் மிஷினை அவனுக்கு மாட்டி விட்ட உடனே அம்மா அவன் பேரை சொல்லி கூப்பிடுறாங்க. திரும்பி பார்த்து குழந்தை அழுவதை பார்க்கும்போது நம்ம கண்கள்லயும் தண்ணீர் கொட்டுது. காதுல விழும் ஓசையினால அந்த குழந்தையின் முகத்தில் தோன்றும் உணர்வுக்கு அர்த்தம் என்னுடைய கண்களிலிருந்து வரும் கண்ணீர் தான் வார்த்தை. ஆணின் உள்ளத்திலும் தாய்மையின் பாசத்தை தாண்டிய பாசம் உண்டு என்பதை உணர்ந்த தருணம். இறைவா, இந்த உலகத்துல பிறக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் எந்த குறைபாடும் இல்லாம ஆரோக்கியமாக பிறக்க செய்யணும். அவர்கள் படும் கஷ்டத்தை பார்க்க முடியல.